அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் உருவாவதற்கான உளவியல் காரணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது வந்து மிகப்பெரிய காம்ப்ளிகேட்டடாக வந்துட்டுருக்கு. திருமணம் முடிந்த அன்றைக்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்றாங்க. ரெண்டாவது நாள்லேருந்தே எங்களுக்கு பிரச்சனைங்கிறாங்க. ஒரு வாரம் கழித்து பிரச்சனைன்றாங்க. இத்தனை நாள் நல்லா இருந்தது, இந்த ஒரு வருஷம் கழித்து இப்படி பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றாங்க. இப்படி பல ஆண்டுகள் வாழ்ந்துட்டு இருபத்தெட்டு வயசு இருபத்தேழு வயசில் திருமணம் ஆயிட்டு முப்பது வயசில் பிரச்சனைன்னு வர்றாங்க. இரு பதினாறு வயசு பதினேழு வயசில் பிரச்சனையாகி நாற்பது வயசுலேயும் வர்றாங்க. இருபத்தஞ்சி வயசில் கல்யாணமாகி முப்பத்தஞ்சு வயசுலேயும் பிரச்சனைன்னு சொல்லி அந்த பிரச்சனைகளோடு போராடிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் உளவியல் காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, இவர்களுக்குள் கவனம் செலுத்துவதில் பல பிரச்சனைகள் வருது. கவனம் அப்படிங்கிறது வந்து இவங்க ரெண்டு பேரும் இவங்க கவனிக்கிறது இல்லை. நீயா நானா அப்படிங்கிற போட்டி அதிகமாக இருக்குது. நான் ஏன் சிரமப்படணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரி, நான் மட்டுமே சிரமப்படணுமா அப்படிங்கிறது ஒரு கேட்டகிரி. இதை மற்றவங்க கிட்ட சொன்னோம்னா, உறவுகள் மத்தியில் சொல்கிறப்ப குடும்பம்னா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், பொறுத்து போ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் பெரிய அளவில் போய் விட்டுருது. இவங்க இவங்க ரெண்டு பேரும் கவனிக்கிறதுங்கிறது வந்து அந்த தேவையான உணவு உடை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதற்கும் அப்பால் ஒரு அன்பாக ஒரு ரெண்டு நிமிஷம் பேச தெரியாது, பேச வராது. இது ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே ஒரே மாதிரி இருக்கிறப்போ இந்த பிரச்சனை அதிகமாக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையில் அதிகமாக செயல்பட்டுட்ருப்பாங்க. என்ன பண்ணாலுமே எவ்வளவு நல்லது செய்தாலுமே அந்த லைஃப் பார்ட்னர் ரெண்டு பேர்த்துக்குள்ள நம்பிக்கைங்கிறது வராது. எதை செஞ்சாலுமே ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, எதை செஞ்சாலுமே ஒரு குற்றம் சொல்லுவாங்க, எதை செஞ்சாலுமே ஒரு ஆயிரம் காரணங்களை சொல்லி அதை தவிர்ப்பாங்க. இப்படி இவங்களோட உறவுக்குள்ள பல இடையூறுகள் இருக்கும். இதனால தான் அவங்க குடும்பம் வந்து சிதைவடைந்து போயிடுது உளவியல் ரீதியில் பார்த்தோம்னா. அடுத்தது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல பிரச்சனைகள் வரும். எப்படின்னா, ஒருத்தர் அமைதியான கேரக்டராக இருக்கலாம், இன்னொருத்தர் படபடன்னு பேசக்கூடியவங்களாக இருக்கலாம். இந்த அமைதியாக இருக்கிறவங்களுக்கு படபடன்னு பேசுகிறவங்க, அதாவது நினச்சதை நினச்ச மாதிரி உடனே பேசுகிறவங்களது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த ப உட உடனே பார்த்தது உடனே பேசுகிறவங்களுக்கு வந்து அமைதியாக இருக்கிறவங்கள பார்த்தா டென்ஷன் ஆகும். இது என்ன உம்மனா மூஞ்சியாக இருக்கிறாங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க, இத்தனை தடவை நான் போய் பெஞ்சு கெஞ்சி கெஞ்சி பேசணுமா அப்படிங்கிற ஒரு கசப்பு உணர்வு மனசில் ஏற்பட்டுரும். இதோட விளைவு தான் இந்த லைஃப் பார்ட்னர், அதாவது கணவன் மனைவி இடையே உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாது, அந்த உணர்வுகளின் அடிப்படையில் செயல்படவும் தெரியாது. இதனால தான் பல உறவுகள் சிதைவடைஞ்சு போயிடுது, பெரிய காம்ப்ளிகேட்டடாக ஆயிடுது. அப்போது அமைதியாக இருக்கிறவங்கக்கிட்ட பொறுமையாக நிதானமாக சொல்லணுங்கிறது அவங்களுக்கு வராது. படபடன்னு பேசுகிறவங்கக்கிட்ட போய் இவங்களுக்கு கொஞ்சம் மெதுவாக பதட்டம் இல்லாமல் சொல்கிறதுக்கு இவங்களுக்கு வராது. இந்த உணர்வும் உணர்ச்சியும் தான் ரெண்டு பேர்த்துக்கு இடையே சண்டை வர்றதுக்கு அதிகமான காரணமாயிருது. அடுத்தது பார்த்தோம்னா ஒருவருக்கொருவர் புறக்கணிச்சுக்குவாங்க. எப்படின்னா கணவனோ மனைவியோ ரெண்டு பேரும் நல்லது தான் செய்வாங்க. கணவன் மனைவிக்கு நல்லது செய்வாங்க, மனைவி கணவனுக்கு நல்லது செய்வாங்க. ஆனால் அந்த எடுத்துக்கிற விதம், செயல்படுற விதம், புரிஞ்சு புரிந்து கொள்ளும் விதம், இது மூணுமே பார்த்திங்கன்னா அந்த புறக்கணிக்கக்கூடிய செயல்பாடுகளாகவே இருக்குது. எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது பிடிக்காது, எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சால் ஏன் செஞ்சீங்க அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அப்போது இது அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும், ஆசை இருக்கும், வெளிப்படுத்த தெரியாது. எதையாவது ஆர்வமாக ஆசையாக வாங்கிட்டு வந்தால் கூட அங்கே வச்சிருன்றுவாங்க. அப்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி அந்த செயலில் அதை வாங்கிட்டு வர்றப்போ இது என்ன இது இப்படி புறக்கணிக்கிறாங்களே, நான் ஏன் இவங்களுக்கு செய்யணுங்கிற உணர்வு ஏற்பட்டுருது. அப்போ இது இருவர் மத்தியிலும் இந்த மாதிரி எண்ணம், சிந்தனை, செயல் போயிட்டுருக்கிறப்ப இவங்களுக்குள்ள டெய்லி டெய்லி ஒரு காம்ப்ளிகேட் பிரச்சனை ஆயிடுது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த ஏளனமாக பேசி நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன அது வந்து கணவனாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம். இவங்களோட ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பார்த்திங்கன்னா அவரவர்களோட வீட்டில் ஒரு கமெண்ட் பண்ணி பேசுறது இதெல்லாம் இயல்பான முறையில் நடந்திருக்கும். இப்போ திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு அது பிடிக்கும், ஒருத்தருக்கு அது பிடிக்காது. ஒருத்தர் வந்து அமைதியான சூழலில் வாழ்ந்திருப்பாங்க, இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியே வாழ்ந்திருப்பாங்க. எதை சொன்னாலுமே ஒரு ரியாக்ட், அதாவது எதிர்ச்சொல் மாதிரி பட்டு பட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இது எதுக்கு இங்கே என்ன, இது ஒன்று என்ன பண்ணுது, இங்கே இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி நக்கலாக ஒரு பேச்சு, ஒரு சிண்டல், ஒரு கமெண்ட், ஒரு ஜோக் பண்ணுவாங்க. அப்போது இது வந்து இவங்களால தாங்கிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. இவங்களுக்கு இது வெறுப்புணர்வை கொடுக்கும். அந்த வெறுப்பு தான் ரெண்டு பேர்த்தையுமே விலக்கி வச்சிருது, ஒதுக்கி வச்சிருது. இப்படி கமெண்ட் பண்ணுறவங்கக்கிட்ட நான் ஏன் இருக்கணும், அந்த அளவுக்கு நான் மோசமா, அந்த அளவுக்கு நான் கேவலமா அப்படின்னு சொல்லி லைஃப் பார்ட்னர் யாரோ ஒருத்தருக்கு இந்த இது இருக்கிறப்ப இதுக்குள்ளே போய் அவங்க மைண்டு ட்ராவல் ஆகுறப்போ மேலும் அவங்களோட பிரச்சனை அதிகமாயிட்டே வருது. இது ஒவ்வொரு செயல்பாட்டுக்குமே இது போன்று நடந்துகிட்ருக்கும். வெளியில் எங்காவது போகணுன்னா கூட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இல்லை ஃப்ரீயாக பேசுகிறப்ப கூட ஏன் இதுவும் கூட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு காமெடியாக கேட்டால் கூட டென்ஷன் ஆயிடுவாங்க. என்ன எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அவ்வளோ மோசமாக அப்படின்னு சொல்லி பதட்டமாயிட்டு அங்கே பெரிய பிரச்சனையை காம்ப்ளிகேட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பலவீனமான செயல்கள் அவங்களுக்குள்ள யாராவது ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குடும்பம் கணவன் மனைவி பிரச்சனை பெரிய விலகலுக்கு எடுத்துகிட்டு போயிடுது உளவியல் ரீதியில். அடுத்தது பொருளாதார விஷயங்களில். இப்போது ஒருத்தர் வந்து சாப்பிட்டு சாப்பிடாம காலையிலேருந்து கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்துக்காக ஓடக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற ஒரு பார்ட்னர் வந்து எந்தவித பொறுப்புகளையும் எடுத்துக்காமல் ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேஸில் வாழ்ந்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் அது புரிஞ்சிக்க முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. தேவையான பொருள்களுக்கு மேலே அதிகமான செலவுகள் செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ அன்றாட தேவைன்னு ஒன்று இருக்கும், மாத தேவைகள்னு ஒன்று இருக்கும். அப்போது இந்த வாகனம் இது போன்ற பல தேவைகள் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் இவங்க செலவு பண்ணுறதுங்கிறது வந்து அபரிவிதமாக இருக்கும். இப்போ அன்றாட தேவைக்கு குறைந்தது ஒரு நார்மலாக பேசிக்காக சாப்பிட்ணுன்னா ஒரு நாளைக்கு நூறுரூபாயிலிருந்து இரநூறுபா தேவைப்படும். ஆனால் இவங்க ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரம் ரூபா கூட செலவு பண்ணுவாங்க. கேட்டால் எனக்கு இது பிடிக்காது, அதனால் கடையில் வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரத்தில் நான்கு ஐந்து நாட்கள் கடையில் சாப்பிட்ணும்பாங்க, வெளியில் போகணும்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பொருளாதாரத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வே இல்லாமல், பணம் எப்படி வருதுன்னு தெரியாமல், பணத்தை வந்து செலவு செய் பணம் கேட்கும் பொழுது பணம் கொடுத்துட்டால் சந்தோஷம் வந்துவிடும், அந்த மாதிரி செயலில் அவங்க ஈடுபடுவாங்க. இதனால் பொருளாதார ரீதியில் குடும்பத்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சாப்பிட்டு சாப்பிடாம சம்பாதிக்கிறது, இவர்கள் இப்படி வீண் செய்கிறார்களே என்ற ஏக்கமும் கோபமும் எரிச்சலாக மாறுது. ஏன் இந்த வாழ்க்கைன்னு சொல்லி விரக்தி நிலைக்கும் கூட பல நேரங்களில் தள்ளி விட்டுருது. அடுத்தது பார்த்தோம்னா எதையுமே மாற்றணும் அப்படிங்கிறது தெரியாது, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு துணை, அதாவது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தன்னோட பழக்கங்கள், நீ இது செய்யறது எனக்கு பிடிக்கலை, இப்படி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதை எதிர்பார்த்துட்டே உட்காண்ட்ருப்பாங்க. இவங்க வந்து அந்த பழக்கத்தை மாற்றிக்க முடியாதப்ப எப்பவுமே இப்படி தானே சொல்லி ஃபிக்ஸ்டு பண்ணிவிட்டு அதைய குறைகளாக சொல்லிட்டு ஒரு பிரச்சனை க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். அப்போது விருப்பத்தை வந்து சொல்கிறது ஒரு வகை, அந்த விருப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு காம்ப்ளிகேட் பண்ணுறது ஒரு வகை. இந்த மாதிரி பல முரண்பாடுகள் அவங்க இந்த லைஃப் பார்ட்னருக்குள்ளே வர்றப்ப குடும்ப விலகலுங்கிறது அதிகமாயிட்டு வருது. இன்றைய காலகட்டத்தில் உளவியல் ரீதியில் மனம் உடலும் பாதிப்படைஞ்சிருது. அடுத்தது பார்த்தோம்னா சந்தேகம் அப்படிங்கிறது ஒன்று ஓடிட்டுருக்கும். எதுக்கெடுத்தாலுமே அந்த லைஃப் பார்ட்னருக்குள்ளே எதுக்கெடுத்தாலுமே ஒரு சந்தேகம் நடந்து கொண்டே இருக்கும். இப்போது ஒருத்தர் வந்து வேலைக்கு போனாங்கன்னா இவங்க வேலைக்கு போயிட்டு ஜாலியாக வெளியில் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வருவாங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்கணுமான்னு ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்தோம்னா இவங்க வீட்டில் சும்மாவே உட்காண்ட்ருக்காங்க, இங்கே போயிருப்பாங்களோ அங்கே போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுவாங்க. இன்னொரு வகை, நம்ம இல்லாதப்போ எது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள் இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு நம்ம பிரச்சனையை மடி மடி பெருசு பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி இன்னொரு வகையில் சந்தேகப்படுவாங்க. இல்லை நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் ரெண்டு பேர்த்து பேரண்ட்டும் ரெண்டு இவங்க இவங்க பேரண்ட்டுக்கிட்டேயும் அவங்க அவங்க பேரண்ட்டுக்கிட்டேயும் சொல்லி வீட்டில் நடக்கிறத அத்தனையும் சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு சந்தேகப்படுவாங்க. இந்த மாதிரி பல சந்தேகங்கள் நான் ஸ்டாப்பாக ஓடிட்டுருக்கும். அந்த நம்பகம் தன்மைங்கிறது இல்லாமல் இருக்கும். இதனால் பல குடும்பங்கள் விலகி போகிறதுக்கும் கூட காரணமாக அமைஞ்சிருது. அடுத்தது இந்த குடும்பத்தில் வந்து நபர்களை புறக்கணிக்கிறக்கூடிய ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறதுனால பல குடும்பங்கள் விலகிறதுக்கு கூட காரணமாக அமைஞ்சிருது. ஒரு கணவனும் மனைவி ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு வந்து அந்த ஏதோ ஒரு பிரச்சனை வருதுங்கிறப்ப லைஃப் பார்ட்னர் யாரோ ஒருத்தர் வீட்டில் அவங்க வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் அனுசரித்து இருக்கக்கூடாதா அப்படின்னு சொன்னோம்னா அந்த நபர்களை புறக்கணிச்சிருவாங்க. ஏன் இந்த சாதாரண விஷயத்தையெல்லாம் சொல்லி இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க வீட்டில் இருக்கிறவங்க, இதையும் அதை புரிந்து கொள்ளாத பெற்றோர்கள் என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் அந்த சொன்ன விஷயத்தை கேட்டு வந்து அதை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர்களை வெறுக்கிற அளவுக்கும் கூட போயிடுறாங்க. அப்போது அது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப மேலும் மேலும் அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே வருது. அப்போது ஒவ்வொரு வகையிலையுமே நம்ம மட்டும் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம், நம்ம லைஃப் பார்ட்னர் வந்து லை கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா ஒருத்தர் வந்து நல்லா கேர் எடுப்பாங்க, இன்னொருத்தர் வந்து அவங்க பேரண்ட்டை கேர் எடுக்க மாட்டாங்க. நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இருக்கணும், நீ மட்டும் செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி நீ வா போங்கிற சண்டை அதிகமாயிட்டே இருக்கும் இந்த இன்றைய காலகட்டத்தில். அப்போ உளவியல் ரீதியான பாதிப்புகள் இவங்களுக்கு அதிகமாகும்போது கோபம், டென்ஷன், அழுகை, ஏக்கம், விரக்தி இப்படின்னு சொல்லி லைனாக அடுக்கிட்டு போகும் பல பிரச்சனைகள். ஏன் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எல்லைக்கும் கூட தள்ளி விட்டுருது மனதளவில், செயலளவில். அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள். அடுத்தது அடிக்கடி பார்த்தோம்னா நடந்த பிரச்சனைகளையோ அல்லது திருமணத்துக்கு முன்னாடி பேசுனதையோ இழுத்து இழுத்து பேசக்கூடிய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும். கணவன் மனைவி திருமணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போ பிரச்சனை வந்தாலும் அப்போ மேரேஜுக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் அப்போ அப்படி சொன்னீங்க, இப்படி சொன்னீங்க, மேரேஜ் அன்னைக்கு இதை சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இரண்டு பேருமே வாக்குவாதத்திலேயே நடந்துகிட்ருப்பாங்க. இது வந்து பெரிய காம்ப்ளிகேட்டட் ஆயிரும். திருமணத்துக்கு அப்புறம் நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், என் பெற்றோர்களை அப்படி பார்த்துக்குவேன், உங்கள் பெற்றோர்களை இப்படி பார்த்துக்குவீங்கன்னு சொன்னீங்க, எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி விதண்டாவாதம் ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி முரண்பாடான செயல்கள் தொடர்ந்து நடக்கிறப்ப அந்த குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது இல்லாமல் இன்றைக்கி என்ன பிரச்சனை வருமோன்னு எதிர்பார்க்குற அளவுக்கு தள்ளி விட்டுருது. செயல்பாடு அளவுக்கு போய் ரெண்டு பேரும் ஏன் அடித்துக்கிற அளவுக்கும் கூட நடந்து வருது. இந்த இடத்துல நீயா நானாங்கிற போட்டி வருது. நீ சம்பாதிக்கிறத நீ வச்சுக்கோ, நான் சம்பாதிக்கிறத நான் வச்சுக்கிறேன், என்னோடது நீ கேட்காத, உன்னோடது நான் கேட்கல, இன்னைக்கு வீட்டுக்கு நீ இவ்வளோ செலவுக்கு கொடு, நான் இவ்வளோ செலவுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரூம்மேட் மாதிரியும் கிளாஸ்மேட்டு மாதிரியும் நடக்கக்கூடிய வாழ்க்கை கணவன் மனைவி வாழ்க்கையாக இந்த டிஜிட்டல் உலகத்தில், இந்த ஏஐ உலகத்தில் இப்போதைக்கு நடைமுறையில் இருந்துட்டு வருது. அப்போது இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட தனிப்பட்ட பிரச்சனை மட்டும் கிடையாது, இரு குடும்பங்கள் சார்ந்த பிரச்சனைகள். அப்போ இவர்கள் ரெண்டு பேர்த்தோட பெற்றோர்களும் நல்லது தானே சொல்லி கொடுத்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லது தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த சொல்லி கொடுத்த முறையிலும் செயல்படுத்தின விதத்திலும் இவர்கள் புரிந்து கொண்டும் தன்மையிலும் பல மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருக்கிறப்ப தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் மாறிக்கொண்டு கணவன் மனைவி பிரச்சனையானது இரு குடும்பங்களுக்கிடையேயான குடும்ப பிரச்சனையாக மாறுது. இந்த பிரச்சனைகள் அதிகமாகிறப்ப இது சமூக பிரச்சனையாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கணவன் மனைவி அப்படிங்கிறது வந்து எப்படி இல்லற வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறக்காகவும் தன்னோட குடும்பத்தை மேம்படுத்தணும், அடுத்த ஜென்ரேஷனை நல்லதாக உருவாக்கி இந்த சமூகத்திற்கு நல்ல குழந்தையை ஒப்படைக்க வேண்டும் என்பதற்கான உளவியல் வழிகாட்டுதல் தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம். இந்த ப்ரீ மேரிட்டல் கன்சல்டன்சி and post marital கன்சல்டன்சின்னு சொல்கிறோம். இதைய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறப்ப இதை அவங்க டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொன்றையும் சரியான தீர்வு முறைகளை எடுத்துகிட்டு வர்றப்ப இவங்களோட உறவு சுமூகமான முறையில் டெவலப்மெண்ட் ஆகிட்டு வரும். இல்லைன்னா இந்த பிரச்சனையானது டெய்லி ஒன்று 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 க்ரியேட் ஆகிறப்ப இது நீண்டகால பிரச்சனையாக மாறிடுது, நீண்டகால மன அழுத்தமாக மாறிவிடுகிறது, நீண்டகால நோயாக கூட மாறி மாறிவிடுகிறது பல பேர்த்துக்கு. இது போன்ற சிந்தனை, எண்ணம், செயல் இவற்றில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகளுக்கும் உளவியல் வழிகாட்டுதல் கொடுத்து கொண்டு வருகின்றோம் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராமில்.